வணக்கம் அன்புறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னா தக் லைஃப் பற்றி தான். தக் லைஃப் விடயம் வந்து பெரிய உதாரணமாக உள்ளது. அந்த ப்ரொமோஷன் கருத்தை கதைத்த விடயத்தால் அது இப்போ பயங்கரமாக வெடித்துள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் தக் லைஃபை ஓட விட மாட்டோம் என்று முதலமைச்சர் துணை முதலமைச்சரில் இருந்து அங்கு உள்ள அமைப்புகள் இருந்து போர்க்கொடியாக உள்ளது. அந்த படத்தை அங்கே திரையிட விட மாட்டோம் என்றும் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும். ஆனால் அவர் கமல்ஹாசன் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார், நான் சொன்னது என்ன தவறு உள்ளது, தமிழிலிருந்து தானே கன்னடா வந்தது என்று அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன் மறுத்து விட்டார். அதன் பின் கமல்ஹாசன் ராஜ்கமல் தரப்பு நீதிமன்றம் சென்று வழக்கை தொடர்ந்தார்கள். வழக்கு முடிவுகள் நேற்று வந்தது. அதில் குறிப்பிடப்பட்ட விடயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் படத்தை திரையிடலாம் என்றும், இல்லாவிட்டால் தாங்கள் திரையிட விடமாட்டோம் என்றும் நீதிபதி கூறியிருக்கின்றார். ஆனால் கமல்ஹாசன் தான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்றும், தான் அன்பு மன்னி மன்னிப்பு கேட்காதென்றும் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இப்போ தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்மார் கமலுக்கு உதவியாக உள்ளார்கள். சிலர் ஒன்றும் பேசாமல் இருக்கின்றார்கள். அது அவர்களுடைய அரசியல். இதை நாங்கள் என்ன பார்க்கணும் என்று சொன்னால், தமிழ் தமிழில் தமிழில் இருந்துதான் கன்னடா, தெலுங்கு, மலையாளம், துளு என்று பல மொழிகள் வந்து என்று கூறுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது கர்நாடகாவில் கர்நாடகா வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தான் வந்தது என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களும் தங்கள் கர்நாடகா மொழி வந்து பழையதென்றும் தமிழிலிருந்து தாங்கள் பெறவில்லை என்றும் சண்டை போட்டு கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படியா இருந்தாலும் படத்தை படத்தை அங்கே திரையை திரையிட விடலாம். ஆனால் அவர்கள் திரையிட விடாமல் போர்க்கொடி தூக்கி கொண்டு நிற்கிறார்கள். அதே மாதிரி இப்போ காந்தாரா வந்து தமிழ்நாட்டில் நல்லா ஓடி ஓடியது, நல்லா வசூல் செய்தது. அதே மாதிரி கேஜிஎஃப் ஒன்று எட்டு பத்து கோடி, கேஜிஎஃப் ரெண்டு வந்து நூறு கோடி கிட்ட வசூல் செய்தது. விஜயன்ற பீஸ்ட் படமும் கூட தான் வந்தது. ஆனால் பீஸ்ட் படத்திலும் பார்க்க கேஜிஎஃப் ரெண்டு நல்ல வசூல் செய்தது. அப்போ எல்லாம் தமிழாக்கள் ஒன்றுமே செய்யவில்லை தானே. ஏன் இவர்கள் போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியவில்லை. இது ஒரு சு சுகமான நிலைக்கு வரும் என்று பார்த்தால் இன்றைக்கு ஐந்தாம் தேதி, இன்றைக்கு நாலாம் தேதி, நாளைக்கு ஐந்து படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆனால் கர்நாடகாவில் என்ன ரிலீஸ் ஆகுமோ தெரியவில்லை. மற்றபடி தமிழ்நாடு உலகமெங்கும் நாளைக்கு ரிலீஸ் ஆகின்றது. மக்கள் போய் பார்ப்பார்கள், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்வார்கள். அவை அவர்களுடைய விமர்சனத்தை சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது கர்நாடகாவில் இப்படி போர்க்கொடி தூக்கி ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று புரியவில்லை. அது தமிழிலிருந்து வந்தால் அதை ஒத்துக்கிட்டு போகிறானே, பேருந்து அதுக்கு சண்டை சண்டை பிடிக்கணும் என்று தெரியவில்லை. நாங்கள் கமல் பக்கம்தான் நிற்க வேண்டும். கமல் பக்கம் என்று இல்லை, உண்மை உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும். தமிழில் இருந்து தான் கர்நாடகா வந்தது. அது அவர்களுக்கும் தெரியும். தெரிந்து கொண்டும் அவர்கள் ஏதோ கர்நாடகா வந்து தமிழ்லேருந்து கர்நாடகா வந்தால் ஏதோ சிறு இது என்று சொல்லி அவைக்கு ஒரு அக்செப்ட் பண்ணுற அந்த இது இல்லை. நாங்கள் கமல் பக்கம் நிற்போம், படத்தை நன்றாக பார்ப்போம். பார்த்து பிடித்திருந்தால் அதை பற்றி விமர்சனம் செய்வோம். நல்லா இருந்தால் நல்லா இருந்தான்னு சொல்லுவோம், சரியில்லை என்றால் சரியில்லை என்று சொல்லுவோம். அதே மாதிரி தான் இப்போ விஸ்வரூபம் பிரச்சனையிலும் அவரை மன்னிப்பு கேட்க சொன்னார்கள். அவர் மன்னிக்க கேட்க மாட்டேன் என்றால் பேருந்து படம் ஓடாமல் பேருந்து பேருந்து தான் ரிலீஸ் பண்ணினார்கள் பல நாட்களுக்கு பிறகு என்று நினைக்கிறேன். எனவே இந்த படத்தை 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 பார்த்து படத்தை ஓட விடுவது நல்லது. சும்மா இப்படி பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தால் வே அவர்களின் படங்களும் கேஜிஎஃப் மூன்று, கேஜிஎஃப் மூன்று, காந்தாரா போன்ற படங்கள் வேறு இருக்கின்றன வருங்காலத்தில். அப்போ தமிழர்களும் தமிழ்நாட்டில் போர்க்கொடி தூ தூக்கினால் என்ன ஆகும் நிலைமை? அதை புரிந்து கொண்டு அந்த படத்தை ஓட விட வேண்டும்.
வேறு என்ன மக்களே, எனக்கு இது இந்த இது இதில் எதுவும் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள், திருத்திக் கொள்கிறேன். இது என்ன ஆரம்ப வீடியோக்கள் தான். வரும் நாட்களை சிறப்பாக செய்வோம் என்று நம்புகின்றேன். பார்த்து எல்லாரும் சப்போர்ட் தாருங்கள். வேறு என்ன, மற்றும் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.